ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கேவலமாக இன்ட்ரோ ஆரம்பிக்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கார் நிப்பாட்டினோன்னே மேடம் ஓனரோட கார்டு கொடுத்து ரேஷன் கடைக்கு போ அப்படின்ட்டாங்க. சரி குளிச்சுன்னு போகலான்னு பார்த்தா எங்கள் பாத்ரூமில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வருது நேற்றுலேருந்து. அது ஏதோ ப்ளம்பிங் வேலை பார்க்குறாங்க போல் தெரியுது. நான் பக்கெட்டு வச்சு பக்கெட் ரம்பி குளிச்சுட்டு வர மணி 10 மணி ஆகிடும். அதுக்குள்ளே ரேஷன் கடையில் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டேன். அதுதான் இந்த கெட்டப்பில் பொருள் வாங்கின்னு போய் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போவோம். அதுக்கு முன்னாடி போய் ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கின்னு வருவோம். மெசேஜ் அனுப்பிட்டாங்க என்ன நான் பொருள் வாங்கின்னு வரணுன்னு. அங்கே போய் டோக்கன் எடுத்து பொருள் நம்ம மெசேஜ் காட்டினா அவங்க பொருள் கொடுத்துருவாங்க. அப்படியே எடுத்துன்னு வந்து வீட்டில் எடுத்துன்னு போய் வைக்க வேண்டியது தான். வாங்க போகலாம்.
பரவாயில்ல, ஒரு ஆள் கூட இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்படியே போய் மெசேஜ் காட்டி பொருள் டக்குன்னு வாங்கின்னு வர வேண்டியது தான்.
பொருள் சொல்லி காசு பே பண்ணிட்டு வந்துட்டேன். 50 தினார் ஆச்சு. நம்பூர் காசுக்கு 14,016 ரூபா. இதில் என்ன ஒரு இதுனா 3 ஏடிஎம் கார்டில் காசு இல்லை. காசு கேன்சல் ஆன மெசேஜ் பார்த்துட்டு ஓனர் ஃபோன் பண்ணார், நீ தான் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணு அப்படின்ட்டு. ஆமாம் பாப்பா, இதுமாரி தமிழ் வாங்க வந்திருக்கேன், ஆனால் ஏடிஎம்மில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி நான் அஸ்வத்தில் போட்டு விட்றேன், அந்த கார்டு பே பண்ணிட்டு வாங்கின்னு வா அப்படின்னாரு. அஸ்வத்துனா பிளாக் கலர் ஏடிஎம்மில் பே பண்ணிட்டு வந்து நின்று இருக்கேன். அங்கே பொருள் எடுத்து வச்சுன்னு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஓனர் பேர் சொன்ன அப்புறம் போய் எடுத்துன்னு காரில் வைப்போம். பொருள் வாங்கின்னு வந்துட்டேன். காலையில் பொருள் தூக்கணும், அப்படியே உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, இப்போ எப்படி குளிக்கிறதுன்னு தெரியல. தண்ணி இங்கே வெளியே வண்டி கழுவுறதுக்கு அதுதான் பிடிச்சின்னு போய் பக்கெட்டில் வச்சு குளிக்கணும் போல் தெரியுது. அப்படியே ஐஸ் கட்டி மாரி இருக்குது தண்ணி. ஒரு ஐயப்பன் பாட்டு போட்டு விட்டு குளிச்சிட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பொருள் எடுத்துன்னு உள்ள வைப்போம்.
இது எண்ணெய் பாக்ஸு. இதில் ஒரு கேனில் 3 லிட்டர் இருக்கும். மொத்தம் 6 கேன், 6 3 18 லிட்டரு இந்த ஒரு பாக்ஸு. அப்புறம் 50 கிலோ பாஸ்மதி ரைஸ். இது சைஸ் வந்து XL.
இந்த துணி புல்லு நாஸ்தி ஆயிடுச்சு இந்த ஒரு மூட்டை தூக்கம் வந்து.
அப்புறம் சின்ன பசங்க குடிக்கிற மில்க். இது வந்து ஒரு பாக்ஸில் 24 பீஸ் வரும். மொத்தம் 3 பாக்ஸு 72 பீஸ் இருக்கும். அப்புறம் குவைத் மில்க் பவுடர், அது ஒரு 2 பாக்ஸு. அப்புறம் கொஞ்சம் பருப்பு. அப்புறம் அந்த 50 கிலோவுக்கு மிச்சமாக கொஞ்சம் இதுவும் அரிசியும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சிக்கன் 27 கிலோ சிக்கன் 3 பாக்ஸு. இதில் வந்து 27 கிலோ இருக்கும். திரும்ப ஸ்மால் மில்க் அது ஒரு 74 பீஸு. அதுக்கப்புறம் 36 பீஸ் வந்து டொமேட்டோ கச்சப். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த பொருளும் முடிஞ்சிருச்சு. எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். இந்த பொருளோட பில்லு வந்து 14,000 ரூபா வந்துச்சு.
முடியல, மூச்சு தான் வாங்குது.
காலையிலேருந்து ஒரே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே ரேஷன் கடைக்கு போய் வந்தேன், பார்த்துருப்பேங்க அந்த வீடியோவில். அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற அதியாக்கா, திவானியா, அப்புறம் கார் பார்க்கிங் பண்ணுற இடம் எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி கழுவ சொல்லிட்டார் ஓனரு. எதனா வீட்டில் பார்ட்டி வைக்கிறாரா இல்லை அவங்க ஃப்ரெண்டுங்க யாருன்னா வராங்களான்னு தெரியல. இது ஃபுல்லும் கழுவுன்னாரு. அப்புறம் அது ஃபுல்லும் கழுவுனேன். அதுக்கப்புறம் உள்ளே அந்த திவானியா உள்ள பசங்களாம் ஜூஸ் குடிச்சிட்டு கீழே எல்லாம் ஊற்றி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கழுவுனேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன். அதுக்குள்ளே மேடம் வண்டி சாவி எடுத்துன்னு வந்து கொடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணு, ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்துட்டேன். இந்த காலையில் ஒரு அக்கப்பூர் என்னென்னா, பாத்ரூமில் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். தண்ணி வரல ஒன்றுமும் ப்ளம்பர் ஏதோ வந்து வேலை பண்ணிக்கிறார் போல் தெரியுது. வெளியே இருக்கிற தண்ணி தான் பக்கெட்டு ஒரு 6 பக்கெட் எடுத்துன்னு வந்து வச்சு குளித்தேன். தண்ணி ஐஸ் கட்டினா ஐஸ் கட்டி. அது ஒரு டப்பா எடுத்து ஊற்றினோடனே ஹார்ட் பீட்டு ஹை லெவலில் துடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ இப்போ வாழ்க்கையே வெறுத்துட்டேன் சத்தியமாக.
அம்மியே, ஐயப்பா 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 ஐயப்பா.
இவ்வளோ குளிரில் நான் குளிச்சதே இல்லை. இவ்வளோ ஐஸ் கட்டியாக தண்ணி நான் குளிச்சதே இல்லை. அப்படி ஒரு ஐஸ் கட்டி அப்படியே கையெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி இருக்கும் அது போல் ஆயிடுச்சு. இப்போ ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கார் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதிலே வந்து பால் பவுடரில் ஏதோ ஒரு பால் பவுட்ரு மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பில்லு பார்த்தேன். பில்லுலாம் கரெக்டாக தான் மாமா இருக்குது. அவங்க 3க்கு பதிலாக 2 கொடுத்துட்டாங்க போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. கண்ணுங்கிறேன். முன்னாடி இருக்கிற கடைக்கு அனுப்பிட்டாங்க. முன்னாடி இருக்கிற கடைனா மல்லிகை கடை கிடையாது, ஹோட்டல் கடை. இங்கே ஒரு கேரளா அந்த சாண்ட்விட்ச்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல அந்த கடைக்கு தான். என்னென்ன ஆட் பண்ணிக்கிறாங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரையும் அப்புறம் வந்து சாம்பலில் வந்து வெறும் பொட்டாட்டோ மட்டும் வச்சு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணி கொடுத்தேன், மேடமே சொல்லிட்டாங்கன்னா வேணும்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தான் இதுவும் ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா முடியெல்லாம் வர கொட்டுது ஒரு பக்கம். தினார் திசாமியா அப்படின்னா ஒரு தினார் 900 ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு 532 ரூபா. ஒரு 4 பன்னு, கொஞ்சோண்டு ஃப்ரெஞ்சு ஃப்ரை, ஒரு 3 பெப்சி, ஒரு டியூ. ஒர்த்தா 532 ரூபாய்க்கு. 532 ரூபாய்க்கு இருந்தால் நம்ம வில்லேஜ் சைடில் ஒரு 4 பிரியாணி வாங்கலாம். ஆனால் 4 பன்னு 500 ரூபா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருந்தாலும் இன்றைக்கி டே கொஞ்சம் நல்லா தான் போச்சு. நாளைக்கு பொழப்பு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.